ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி முப்பத்தி ஆறாவது நாளுக்கான முப்பது pyq previous year questions வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் முதல் கேள்வி வந்து தனிம அட்ட தனிம வரிசை அட்டவணையில் தனிமங்களை வரிசைப்படுத்தும் போது எண்ம விதியை முன்மொழிந்தவர் யார்? எண்ம விதி எண்ம விதியை முன்மொழிந்தவர் வந்து நியூலாண்ட். அதுபோல் தமிழ்நாட்டில் கனநீர், கனநீர்னா ஹெவி வாட்டர், கனநீர் திட்டம் அமைந்துள்ள இடம் எது? கனநீர் திட்டம் அமைந்துள்ள இடம் வந்து தூத்துக்குடி. கேள்வியை படிக்கும் போது அதற்கு என்ன பதிலாக இருக்குன்னு யோசிச்சு வைங்க. அதுக்கப்புறம் பதில் சொல்லும் போது அதை உள்வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டே அது பதில் என்னவாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சரியாக வந்து அது இருக்கும். இந்தியாவில் இடைநிலை வெப்ப மண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? இடைநிலை வெப்ப மண்டல காலநிலை வந்து கங்கை சமவெளி பகுதியில் காணப்படுகிறது. அதுபோல் அலக்நந்தா மற்றும் பாகிரதி ஆகிய ஆறுகள் கலக்கும் இடம், ஆகிய ஆறுகள் கலக்கும் இடம் பாகிரதிங்கிற பேர் வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும் எந்த நதியை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அலக்நந்தா மற்றும் பாகிரதி ஆகிய ஆறுகள் கலக்கும் இடம் வந்து தேவ பிரயகை. ஸோ இப்போ இந்த பாகிரதி, இப்போ கங்கை ஆறு உருவாகிற இடத்துல பாகிரதின்னு பேர். அதன் பிறகு வந்து கங்கைன்னு பேர் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ், அதுக்குள்ளே போன பிறகு அதுக்குள்ளே போன பிறகு பத்மா பத்மா அப்படின்னு பேர். அதன் பிறகு பிரம்மபுத்திரா நதியோடு சேர்ந்துரும். சேர்ந்துட்ட பிறகு மேக்னான் பேர். அதுக்கப்புறம் அது கடலில் கலந்துரும். அதே போல் தான் பிரம்மபுத்திரா நதியும் உருவாகிற இடத்துல வந்து சாங்போ சாங்போ அப்படின்னு படிப்போம் இல்லையா? சாங்போ அப்படிங்கிறது பேர். அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே வரும்போது பிரம்மபுத்திரா இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பங்களாதேஷ்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் க கங்கையோட கலக்கும். பங்களாதேஷ்குள்ளே போகும்போது ஜமுனா, பங்களாதேஷ்குள்ளே போகும்போது ஜமுனா. டென்த் ஸ்டாண்டர்ட் புத்தகம், பத்தாவது புத்தகத்தில் முதல் பாடத்திலே கொடுத்துருப்பாங்க. அதாவது சமூக அறிவியலில் புவியியலில் முதல் பாடத்திலே கொடுத்துருப்பாங்க. போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நிறைய துணை கேள்விகள் அதோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க, அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அலக்நந்தா மற்றும் பாகிரதி ஆகிய ஆறுகள் கலக்கும் இடம் தேவ பிரய பிரயகை. ஹரப்பா மக்களால் பயிரிடப்படாத பயிர், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஹரப்பா மக்கள் வந்து விவசாயம் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. அங்கே வந்து நம்ம உழுத நிலம் கண்டுபிடிச்சி எடுக்கிறோம், அதனால விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றது சான்று இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம அங்கே கிடைக்கக்கூடிய நிறைய அடுத்தடுத்த அகழ்வாராய்ச்சியில் உழுத நிலமே கிடைக்குது. ஸோ அப்போது பயிரிடப்படாத பயிர் வந்து கரும்பு. சரி, அதுபோல் சிந்து சமவெளி நகரங்களில் கோட்டைகள் இல்லாத நகரம் எது? கோட்டைகள் இல்லாத நகரம் வந்து சாங்குதாரோ. அதை அப்படியே மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கோங்க. கோட்டைகள் இல்லாத நகரம் வந்து சாங்குதாரோ. அடுத்து காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? காளிபங்கன் வந்து காளிபங்கன் வந்து காகர் அப்படிங்கிற ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. ஹரப்பா எழுத்துக்கள் அகரவரிசைப்படி அமையவில்லை, ஆனால் சித்திர எழுத்துக்கள் வரிசையில் அமைந்துள்ளது என்று கூறியவர். சித்திரம்னா ஓவியம்ல. இப்போ இப்போ காகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா காகம்னு எழுதுறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு மாதிரி வரைஞ்சு காட்டுறது இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி வரைஞ்சு காட்டும் போது அது வந்து சித்திர எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். அதனால தான் இப்போ இருக்க வடிவத்திற்கும் எழுத்து வடிவத்திற்கும் அப்போ இருந்த அந்த எழுத்து வடிவத்திற்கும் மாற்றம் ஏற்படுது. ஸோ அப்போ அந்த சித்திர எழுத்துக்கள் வடிவில் அமைந்திருக்குன்னு சொன்னவர் வந்து ஆர் எஸ் சர்மா அவர்கள். அதுபோல் ககா காக்கா கலேக்கர் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு, காக்கா கலேக்கர் கமிட்டி எந்த ஆண்டு நிறுவுறாங்க அப்படின்ட்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்த கமிட்டி எது தொடர்பானது அப்படிங்கிறது வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மண்டல் கமிஷன் படிச்சிருந்தீங்கன்னா அது ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க, பட் ஞாபகம் வச்சு சொல்லுங்கள். அதுபோல் தேசிய பேரிடர் மேலாண்மை மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார்? பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் வந்து பிரதமர். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து சுனாமிக்கு பிறகு தான் நம்ம வந்து நிறுவுறோம். சுனாமி வரும்போது இப்போ நமக்கு வந்து தீயணைப்பு துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. தீ பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறது இல்லை, அதுக்கு பதிலாக தீயணைப்பு துறையினே ஒரு துறை இருக்குல்ல, அது மாதிரி பேரிடர் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா இந்த பேரிடரை சமாளிக்கிறதுக்குன்னே நம்மகிட்ட தனியாக ஒரு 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 டிபார்ட்மெண்ட் இருக்கணும். ஒரு காவலாளர்கள் போல தீயணைப்பு வீரர்கள் போல பேரிடர் மேலாண்மைக்குன்னு வீரர்கள் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சுனாமிக்கு பிறகு தான் நம்ம வந்து இந்த வேலையை செய்கிறோம். ஸோ அப்போ தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் எந்த ஆண்டுங்கிறத நீங்கள் சொல்லிடலாம். சுனாமிக்கு அடுத்த ஆண்டு அது எந்த ஆண்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ அதன் தலைவராக பிரதமர் இருப்பார், துணைத் தலைவரை தான் அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பட் துணைத் தலைவர்னு ஒன்று தேவைப்படுறது இல்லை. இங்கே ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா பிரைம் மினிஸ்டர், அங்கேருந்து அப்படியே வந்து சீஃப் மினிஸ்டர், அங்கேருந்து அப்படியே வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதுக்கு கீழே வந்து விஏஓ, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அதை படித்து பாருங்கள். தேசிய பேரிடர் மேலாண்மை, பேரிடர்லேருந்து எப்போதும் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பேரிடர் மேலாண்மை தினம் அப்படின்னு கூட ஒரு தினம் நம்ம படிப்போம். அக்டோபர் பதிமூணாம் தேதி பேரிடர் மேலாண்மை தினம். சரி, இதுபோல் அடுத்தது தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இப்போ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிறதுனால அது சார்ந்த கேள்விகள் ஏதாவது இருக்கலாம், முன்னாடியே வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதுபோல் அடுத்து இந்திய தலைமை வழக்கறிஞரின் பதவி காலம் எவ்வளவு? ஒரு நல்ல கொஸ்டின். அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு நம்ம குறிப்போம். இந்தியாவுக்குன்னு ஒரு வழக்கறிஞர் இருப்பார். ஸோ அவருக்கான பதவி காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. அப்போ வந்து பிரசிடென்ட் சொல்கிற வரைக்கும் அவர் பதவியில் இருந்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அவரோட சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறத வேணால் நீங்கள் வந்து தேடி பார்த்து படித்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக ஒரு ஆர்டிக்கல் இருக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் நம்பரையும் கூட கமெண்ட் பண்ணலாம். எழுபத்தி ஆறு. சரி, ஓகே, டன். பொறுமையாக அதை தேடி படிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருக்கு வந்து நிறைய அதிகாரங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக வந்து அரசியலமைப்போட அந்த இதில் இவர் வந்து பங்கெடுத்துக்கலாம். அதாவது அரசியலமைப்பில் which is பாராளுமன்ற கூட்டத்தில், பாராளுமன்றம் அதே போல் மாநிலத்துக்கு ஒரு ஒரு இப்போ மத்திய அரசு, மத்திய அரசுக்கு வந்து ஒரு தலைமை வழக்கறிஞர், அதுபோல் மாநில அரசுக்கும் ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் வந்து அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இவர் வந்து அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவோம், இவரை வந்து அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த அட்டார்னி ஜெனரலும் சரி அட்வொகேட் ஜெனரலும் சரி, இவர் சட்டமன்றத்தோட அந்த மீட்டிங்லாம் பங்கெடுத்துக்கலாம். ஓட் பண்ண முடியாது, ஆனால் பங்கெடுத்துக்கலாம். இவரும் பாராளுமன்றத்தோட அந்த மீட்டிங்ல எல்லாம் பங்கெடுத்துக்கலாம். ஆனால் வந்து இவரும் வாக்களிக்கக்கூடிய உரிமை கிடையாது. ஸோ அப்போ அட்டார்னி ஜெனரலுக்கும் சரி அட்வொகேட் ஜெனரலுக்கும் சரி அந்தந்த மாநிலத்தோட நடைமுறையில் பங்கெடுத்துக்கக்கூடிய, சட்டமன்றத்தில் பங்கெடுத்துக்கூடிய உரிமை உண்டு. அட்டார்னி ஜெனரலுக்கும் பாராளுமன்ற நடவடிக்கையில் பங்கெடுத்துக்கூடிய உரிமை உண்டு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து வாக்களிக்க முடியாது. அதை வந்து நல்லா தெளிவாக நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அட்டார்னி ஜெனரலுக்கான ஆர்டிகல் நம்மளே சொன்னோம் எழுபத்தி ஆறுன்னு. அட்வொகேட் ஜெனரல் மாநில தலைமை வழக்கறிஞருக்கு என்ன ஆர்டிகல் அப்படிங்கிறது வேணா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அடுத்தது பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவர் இடையிலான உறவை விவரிக்கும் விதிகள். பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவர் இடையிலான உறவை விவரிக்கும் விதிகள் வந்து எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு மிஸ் ஆயிருக்கும் இல்லையா? ஏன்னா இதில் ஒன்று அட்டார்னி ஜெனரல் பற்றி பேசுது, இன்னொன்று நம்ம படிப்போம் conduct the business of the கவர்மெண்ட்னு படிப்பீங்க. ஸோ அப்போ அந்த ஆர்டிகல் தவிர மற்ற ஆர்டிகல்லாம் எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி எட்டு. அதுபோல் அடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகள் என்று குறிப்பிட்டவர் யார்? அரசு நெறிமுறை கோட்பாடுகள், அரசுக்கு வழிகாட்டும் கோட்பாடுகள், இந்த மாதிரி பேரெல்லாம் படிப்போம் டிபிஎஸ்பி. இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு நம்ம கம்பல்சரியாக கொடுக்கணும். ஒருவேளை அதை நம்ம கொடுக்கலன்னா அவர் நேரடியாக போய் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கலாம். இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனைன்னு சொல்லி நம்ம போய் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்க முடியாது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அதுக்கு அதுவே மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அப்புறம் ஹை கோர்ட்டு, அந்த மாதிரி ஒரு ஒரு ஹைராக்கியில் தான் நம்ம வந்து பயணிக்க முடியும். ஆனால் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் நேரடியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுனா உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். அதே டிபிஎஸ்பி அப்படிங்கிறது ஒரு அறிவுரை, வெறும் அட்வைஸ். இந்த அட்வைஸ் வந்து மாநிலங்கள் முடியும்னா அமல்படுத்தலாம், இல்லைன்னா இல்லை. அப்போ டிபிஎஸ்பியில் சொல்லியிருக்க ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கலன்னு அதை போய் நம்ம கோர்ட்டில் வந்து வழக்காட வழக்கு தொடுக்க முடியாது. அதான் நான் ஜஸ்டிசபிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிபிஎஸ்பியை அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகள் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா எல் எம் சிங்வி அவர்கள் வந்து சொல்றாரு. அதுபோல் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தோர் பிற்படுத்தப்பட்டோர் பிசி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் இல்லையா? பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் வந்து அதாவது பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். இப்போதான் ஒரு கமிட்டியோட பேர் படித்தோம், காக்கா கலேக்கர்ன்ட்டு. அப்போவே இந்த பேரை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ மண்டல் கமிஷன் நீங்கள் படிப்பீங்க. சரியாக ஃபுல் நேமாக படிக்கணும்னா பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் அவர்கள். ஆண்டு இங்கே நம்ம கொடுத்துட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. தமிழ்நாடு மாநிலத்தில் பொறியியல், வேளாண்மை சட்டம், மீன் வளம் உள்ளிட்ட தொழில்துறை படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது? இது வந்து தொழில்துறை படிப்பு, சரியாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தொழில்துறை படிப்புகளில் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறதுன்னு கேட்குறோம். ஸோ அப்போ தொழில்துறை படிப்புகளில் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு அப்படின்ட்டுனா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த உள் ஒதுக்கீடு. அதுபோல் அடுத்து தமிழ்நாடு மாநிலத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இஸ்லாமியருக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டின் சதவீதம் என்ன? அதில் வந்து இஸ்லாமியருக்கு வழங்கப்படும் சதவீடு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு. இது பிற்படுத்தப்பட்டோர் கேட்டகரியில் தான் நம்ம வந்து இந்த ரிசர்வேஷன் கொடுக்குறோம்.
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் வந்து இஸ்லாமியருக்கு ரிசர்வேஷன் இல்லை. அதாவது இப்போ பிசி ரிசர்வேஷன் வந்து முப்பது பர்சன்ட்னும் எம்பிசி ரிசர்வேஷன் வந்து இருபது பர்சன்ட்னு பிரிக்கிறோம். டோட்டலாக ஐம்பது சதவீதம். இதில் வந்து முப்பது சதவீதத்தில் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பிசி ரிசர்வேஷனும் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பிசிஎம் அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ உங்களுக்கு அந்த கேட்டகரி புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஜாதி அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்குறோம். ஆனால் இங்கே மட்டும் மதத்தின் அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம். ஸோ அந்த ரிசர்வேஷனோட சதவீதம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். பிற்படுத்தப்பட்டோர் பேக்வர்ட் கிளாஸ் அதில் தான் நம்ம வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறோம். சரி, அதுபோல் அடுத்தது எந்த விதியின் அடிப்படையில் தமிழ்நாடு இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் நிரந்தரமாக்கப்பட்டது? இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் நிரந்தரமாக்கப்பட்டது அப்படின்னா அது வந்து விதி பதினாறு clause four read with article three forty. So அப்போது ஒரு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்போம். அப்புறம் அதை வந்து நிரந்தரமாக்குறதுக்கு எந்த விதி வந்து நமக்கு வாய்ப்பளிக்குது அப்படின்னா பதினாறு கிளாஸ் ஃபோர். சரி, நீங்கள் உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். பதினாறு பதினஞ்சு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஆர்டிக்கல். அரசியலமைப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டால் முதல்ல வந்து ஒரு ஒரு ஐம்பத்தோரு ஆர்டிக்கல், அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டி ஐம்பத்தி ஒன்று ஏ ஆஃப் கே வரைக்கும் எல்லாத்தையும் படித்து வச்சிடணும். சட்டத்தை முன் அனைவரும் சமம், இங்கே வந்து பாகுபாடு காட்டக்கூடாது, இது வேலை வாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாது. அதில் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு படிப்போம். அதாவது அரசாங்கம் வேலை வாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாது, ஒரு தனி மனிதன் இன்னொரு தனி மனிதனை வேலை வாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாது. அதுவே வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில பாகுபாடுகள், சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பின்தங்கி உள்ளவர்களை முன்னேற்றுவதற்காக சில பாகுபாடுகள் காட்டலாம். ஸோ அந்த மாதிரிலாம் கேட்டகரி பண்ணியிருப்போம். பதினஞ்சு பதினாறு ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போலாம் கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பதினஞ்சு கிளாஸ் மூணு என்ன சொல்லுது, பதினஞ்சு கிளாஸ் நாலு என்ன சொல்லுது, பதினாறு கிளாஸ் நாலு என்ன சொல்லுது, அது மாதிரியான கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பதுலேயே அதே போல தான் இஇஎஃப்னு சொல்லி அந்த கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் முதல்ல தெளிவாக ஆர்டிகலை படிச்சு முடிங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னா கிளாஸ் அப் கிளாஸ் எல்லாத்தையும் படிச்சிடணும். அதுக்கடுத்துல பட்டியல் பிரிவினர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினருக்கு அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது பற்றி குறிப்பிடும் விதி எது? அரசு வேலைவாய்ப்பில் வேலைவாய்ப்புன்னு வந்துருச்சுல்ல, அப்போ வந்து ஆர்டிகல் முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு. இங்கே என்னன்னா பட்டியல் மற்றும் பழங்குடியினர் பிரிவினருக்கு அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது பற்றி குறிப்பிடும் விதி. இங்கே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வரும்போது இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம சொல்லியிருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வேலைவாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு பதினாறுல சொல்லிடுறோம். அதுலேயே வந்து சில காரணங்களுக்காக ஏதாவது ஒரு சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ரீசன்ஸ்னால எஜுகேஷனல் ரீசன்ஸ்னால பின்தங்கி இருந்தால் பாகுபாடு காட்டலாங்கிற ஒரு ஒரு இதுவும் கொடுத்துட்றோம். அது பர்டிகுலராக பட்டியல் மற்றும் பழங்குடியினர் பற்றி பேசக்கூடியது, அவங்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி பேசக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு கேட்டால் முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இது உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருந்ததுன்னா நீங்கள் பார்ட் நம்பர் எழுதி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ பார்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க, பார்ட் பதினஞ்சு அப்படின்னா பார்ட் பதினஞ்சு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எலெக்ஷன் பற்றி பேசும். ஸோ அப்போ எலெக்ஷன் பற்றி பேசும்போது எந்த ஆர்டிகல் வரைக்கும் முடியுது, முந்நூற்றி இருபத்தொம்போதா? அப்போ அடுத்து என்னது, பதினாறுல சில ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ் பற்றி பேசுகிறோம். அப்போ எதுலேருந்து எது வரைக்கும், அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த ஆர்டிகல்ஸை வந்து வகைப்படுத்தி பார்த்துக்கிட்டா கூட எழுதிக்கலாம். ஒருவேளை தெரியலன்னா ஆப்ஷனை வச்சு அதை எலிமினேட் பண்ணி எழுதுறதுக்காக இந்த பார்ட் நம்பர் படித்து வச்சிருந்தா கூட எழுதலாம். முயற்சி பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஆர்டிக்கல் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சில ஆர்டிக்கல்லாம் இங்கே ஒரு ஆர்டிக்கல் சொல்லியிருந்தோம் பாருங்க, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி முப்பத்தஞ்சு, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு மெமரி பண்ணிக்கோங்க. இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை மாநில அரசுகளை தயாரிக்கும் அதிகாரத்தை மீண்டும் வழங்கும் சட்ட திருத்தத்தில் திருத்தப்பட்ட விதிகள் யாவை? அதாவது யார் யாரெல்லாம் இந்த இதர பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வராங்கன்ற டீட்டெயில்ஸை வந்து குடியரசுத் தலைவர் கொடுக்கலாம், மாநில அரசு கொடுக்கலான்னு ஒரு மாற்றம் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை பற்றின கொஸ்டின் தான் இது. ஸோ அது வந்து ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி, விதி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ மற்றும் விதி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. விதி முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ மற்றும் விதி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை மாநில அரசுகளை தயாரிக்கும் அதிகாரத்தை மீண்டும் வழங்கும் சட்ட திருத்தத்தில் திருத்தப்பட்ட விதிகள் யாவை? ஸோ அப்போ மாநில அரசே தயாரிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ எந்தெந்த விதியெல்லாம் மாத்துறாங்க அதான் கொஸ்டின். எந்தெந்த விதியெல்லாம் மாத்துறாங்க? முந்நூற்றி முப்பத்தெட்டு பி, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ, முந்நூற்றி அறுபத்தி ஆறு. சரி, இதே போல் அடுத்து மதுவுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்தல் மற்றும் பிச்சைக்காரர்களுக்கு நல்வாழ்வு அளித்தல் எந்த துறையின் பணி? இல்லை ஒரு நல்ல கொஸ்டின், கெஸ் பண்ணி பாருங்க. வேணா வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட எந்த துறையா இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பதில் பார்க்கலாம். ஸோ எந்த துறை அப்படின்ட்டுனா it is சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை. சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை. அதுபோல் அடுத்தது சமூக வளங்கள் வளங்களை சமமற்ற முறையில் பகிரும் நிலை எவ்வாறு அமை அழைக்கப்படுகிறது? சமூக வளங்களை சமமற்ற நிலையில் பகிரும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அதற்கான பதில் வந்து சமூக சமத்துவமின்மை, சோசியல் இன்இக்வாலிட்டி. அதுபோல கிபி நானூத்தி எழுபதாம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் எங்கு நிறுவப்பட்டது? கிபி நானூத்தி எழுபதாம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் வந்து மதுரையில் மதுரையில் நிறுவப்பட்டது. இதுபோல் அடுத்தது தொடக்க காலத்தில் தமிழகத்திற்கு வியாபார தொடர்பிற்காக வந்த ரோமானியர்கள் எந்த வகை நாணயங்களை வெளியிட்டனர்? எந்த வகை நாணயங்கள் அப்படின்னா வெள்ளி நாணயங்கள். அதுபோல இந்திய மருந்து என்று கிரேக்க மருத்துவர் ஹிப்போக்ரட்டஸ் கூறிய பொருள் எது? மிளகு. முசிறி இந்தியாவின் முதல் பேர் அங்காடி என்று குறிப்பிடும் வெளிநாட்டு ஆவணம் எது அப்படின்னா it is Pliny எழுதிய இயற்கை வரலாறு அப்படிங்கிற நூல். இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற பெண்கள் சங்க காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்கள்? முதுகுறவை. அதுபோல புலித்தேவரால் பூலித்தேவர் பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கிலேய படை தளபதி, முக்கியமான விஷயம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கர்னல் ஹெரான் கர்னல் ஹெரான். இதுபோல் அடுத்து பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்ட ஆங்கிலேய படை தளபதி யார்? பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்ட ஆங்கிலேய படை தளபதி வந்து மேஜர் பேனர்மேன். தமிழ்நாட்டு பாளையக்காரர்களில் ஆங்கிலேயரை எதிர்த்ததில் முன்னோடி முன்னோடி அப்படின்றனா பூலித்தேவர் தான். பூலித்தேவர் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதிர்க்கிறார்.
சரி, ஓகே, முப்பது கேள்விகள் முடிஞ்சது. இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிடலாம், சரியாக கவனிங்க. இதில் வந்து தனிம வரிசை அட்டவணையில் தனிமங்களை வரிசைப்படுத்தும் போது எண்ம விதியை முன்மொழிந்தவர் நியூலாந்து. தமிழ்நாட்டில் கனநீர் திட்டம் அமைந்துள்ள இடம் தூத்துக்குடி. இந்தியாவில் இடைநிலை வெப்பமண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? கங்கை சமவெளி. அலக்நந்தா மற்றும் பாகிரதி ஆகிய ஆறுகள் கலக்கும் இடம் வந்து தேவ பிரயகை. அதுபோல் ஹரப்பா மக்களால் பயிரிடப்படாத பயிர் வந்து கரும்பு. சிந்து சமவெளி நாகரிகங்களில் கோட்டைகள் இல்லாத நகரம் வந்து சாங்குதாரோ சாங்குதாரோ. காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளதுன்னா காகர். ஹரப்பா எழுத்துக்கள் அகரவரிசைப்படி அமையவில்லை, ஆனால் சித்திர எழுத்துக்கள் வரிசையில் அமைந்துள்ளது என்று கூறியவர் ஆர் எஸ் சர்மா. காக்கா கலேக்கர் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் வந்து பிரதமர். தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்திய தலைமை வழக்கறிஞரின் பதவிக்காலம் அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவர் இடையிலான உறவை பற்றி விளக்கும் விதிகள் வந்து எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் என்பது அரசியலமைப்புக்கு உயிரளிக்கும் விதிகள் என்று குறிப்பிட்டவர் எல் எம் சிங்வி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். தமிழ்நாடு மாநிலத்தில் பொறியியல், வேளாண்மை, சட்டம், மீன்வளம் உள்ளிட்ட தொழில்துறை படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். தமிழ்நாடு மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இஸ்லாமியருக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டின் சதவீதம் வந்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். எந்த விதியின் அடிப்படை தமிழ்நாடு எந்த விதியின் அடிப்படையில் தமிழ்நாடு இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் நிரந்தரமாக்கப்பட்டது அப்படின்னா விதி பதினாறு கிளாஸ் நாலு ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பதுல. பட்டியல் பிரிவினர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினருக்கு அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது பற்றி குறிப்பிடும் விதி வந்து முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு. இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை மாநில அரசுகளை தயாரிக்கும் அதிகாரத்தை மீண்டும் வழங்கும் சட்ட திருத்தத்தில் திருத்தத்தில் திருத்தப்பட்ட விதிகள் சட்ட திருத்தத்தில் திருத்தப்பட்ட விதிகள் வந்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு, முன்னூத்தி நாற்பத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு பி, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏ மற்றும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு மற்றும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு. அதுபோல அடுத்தது வந்து மதுவுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்தல் மற்றும் பிச்சைக்காரர்களுக்கு நல்வாழ்வு அளித்தல் எந்த துறையின் பணி அப்படின்னா சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை. அதுபோல சமூக வளங்களை சமமற்ற முறையில் பகிரும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சமூக சமத்துவமின்மை. அதுபோல கிபி நானூத்தி எழுபதாம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா மதுரை. அதுபோல தொடக்க காலத்தில் தமிழகத்திற்கு வியாபார தொடர்புக்காக வந்த ரோமானியர்கள் எந்த வகை நாணயத்தை வெளியிட்டனர்? வெள்ளி நாணயங்கள். இந்திய மருந்து என்று கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிராட்டஸார் கூறிய பொருள் வந்து மிளகு. முசிறி இந்தியாவின் முதல் பேர் அங்காடி என்று குறிப்பிடும் வெளிநாட்டு ஆவணம் வந்து பிளினி எழுதிய இயற்கை வரலாறு. இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற பெண்கள் சங்க காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்ட்டுனா முதுக்குறவை. பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கிலேய படை தளபதி வந்து ஹெரான், கர்னல் ஹெரான். பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்ட ஆங்கிலேய படை தளபதி வந்து மேஜர் பேனர்மேன். தமிழ்நாட்டு பாளையக்காரர்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்ததில் முன்னோடி வந்து திரு பூலித்தேவர் அவர்கள். சரி, இந்த கொஸ்டின் பேப்பரில் ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக படிக்க வேண்டியது இருக்குது. இதோட இந்த முப்பது கேள்விகள் முடிஞ்சுது. இது இதன் பிறகு நீங்கள் வந்து அதாவது இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்குது, அதை பற்றி மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். எடுத்துக்காட்டாக இந்த கேள்வியில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை ஒரு முறை செக் பண்ணிடலாம். ஆயிரத்தி நானூற்றி எழுபதா இல்லை நானூற்றி எழுபதான்ட்டு ஒரே ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ஓகே, தக்கான திராவிட சங்கம் வந்து கிபி நானூற்றி எழுபது. அதுபோல் அடுத்தது இந்த ஆர்டிகிள்ஸ்லாம் ஒரு முறை பார்த்துடலாம். என்னென்ன ஆர்டிகிள் இருக்குது? முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி. இப்போ இதில் வந்து National Commission for Backward Class, என்சிபிசின்னு சொல்லுவோம். National Commission for Backward Class வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ அப்போ இதில் தான் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, அது யாரெல்லாம் பேக்வேர்ட் கிளாஸுங்கிறத யார் முடிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதைத்தான் நம்ம வந்து மாற்றுறோம். Which is திரும்ப வந்து அந்த ஆர்டிக்கிள் வந்து மாநில அரசா குடியரசுத் தலைவரா அப்படின்னு போயிட்டு திரும்ப நூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் அது இதுன்னு அதிலிருந்த மாற்றத்தை கொண்டு வந்து மாநில அரசு கையிலே கொடுக்குறோம். இப்போதைக்கு முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி என்சிபிசி, அதை நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் அடுத்தது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ. இந்த முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கிள். ஒரே நிமிஷம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ என்ன சொல்லுது அப்படின்ட்டுனா, socially and educationally backward class. அதாவது இப்போ நம்ம வந்து இடபிள்யூஎஸ்ன்னு ஒரு கேட்டகரி கொண்டு வந்தோம், அதில் நிறைய செக்ஷன்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ இதில் socially and educationally backward class யாருன்னு சொல்லி சொல்கிறது வந்து பிரசிடென்ட்டு அப்படின்னு. அதாவது socially and educationally backward class யாருன்னு சொல்கிறது வந்து பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ வந்து சொல்லுது. Socially and educationally backward class, சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர். ஸோ அப்போ அது ரிலேட்டடாக தான் நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்போ பிரசிடென்ட் இருந்து எடுத்து தான் மாநிலத்திட்ட கொடுக்குறோம்.
ஸோ அப்போது பிரசிடென்ட் வந்து ஒரு ஒரு லிஸ்ட்டை வந்து டிக்ளேர் பண்ணுறாரு அப்படின்ட்டுனா அதை வந்து ஃபைனல் பண்ணி அவங்க மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடியதை அதை அப்ரூவ் பண்ணுற அதிகாரம் வந்து ஸ்டேட்டுக்கிட்ட இருக்கும் அப்படின்னு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ வந்து சொல்லுது. அதுபோல் ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஆறையும் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. ம் ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஆறு வந்து சில டேர்ம்ஸை வந்து வகைப்படுத்துது. அதாவது இப்போ ஆங்கிலோ இண்டியன் அப்படின்னு நம்ம ஒரு டேர்ம் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆங்கிலோ இண்டியன்னா யார்? பட்டியல் பழங்குடியினர் அப்படின்னு நம்ம ஒரு டேர்ம் சொல்கிறோன்னா அந்த டேர்ம்ஸை பற்றி ஒரு கிளியரான டெஃபினேஷன் கொடுக்குறது தான் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ அப்போ முந்நூற்றி முப்பத்தெட்டு பி, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ, முந்நூற்றி அறுபத்தி ஆறு எல்லா ஆர்டிகல்ஸும் பார்த்துருந்தோம். முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி முப்பத்தஞ்சு அதை வந்து நீங்கள் அசைன்மெண்ட்டாக எடுத்து அந்த ஆர்டிக்கலையும் ஒரு முறை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதனால மேபி ஞாபகம் இருக்கணும். புதுசாக படிக்கிறவங்க ஒரு முறை முந்நூற்றி முப்பத்தஞ்சையும் முந்நூற்றி நாற்பதையும் எடுத்து பார்த்து ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ஆர்டிகல்ஸோட ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால கம்பல்சரியாக வந்து இதை எல்லாத்தையும் ஒரு முறை படிங்க. அதே போல் இங்கே ரெண்டு ஆர்டிக்கல் சொல்லியிருந்தோம், அதாவது சிக்ஸ்டீன் கிளாஸ் ஃபோர் பற்றி பேசியிருந்தோம். ஸோ அந்த ஆர்டிக்கலையுமே எடுத்து ஒரு முறை படிங்க. சிக்ஸ்டீன்த்துங்க ஆர்டிக்கல் படிச்சிருப்பீங்க, ஆனால் சிக்ஸ்டீன் கிளாஸ் ஃபோருங்கிற ஆர்டிக்கல் வந்து என்னன்னு சொல்லி தெளிவாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் அந்த சிக்ஸ்டீன் கிளாஸ் ஃபோரை வந்து கிளியராக பார்க்கணும். வெறுமனே சிக்ஸ்டீன் அப்படின்னு இல்லாமல் சிக்ஸ்டீன் கிளாஸ் ஃபோர் வந்து என்ன சொல்லுது, ஃபிஃப்டீனில் அதே போல் ஒன் டூ த்ரீ அதையும் பார்த்து fifteen clause one two three four எல்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது ஒரு முறை பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், டன். ஸோ அப்போ இன்னைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். தொடர்ந்து படிங்க. அப்பத்திக்கப்போ அப்பத்திக்கப்போ அந்தந்த வேலையை முடிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு டவுட் வருது, ஏதாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்ட்டுனா அந்தந்த ஆர்டிக்கல் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பது அசைன்மெண்ட்டாக கொடுத்துருக்கோன்னா அதை அப்படியே காற்றுல விட்டுட்டு என்னன்னே பார்க்காம விட்டுறாதீங்க. அப்புறம் பரீட்சையில் போய் பார்க்கும்போது திடீர்னு அந்த அந்த ஆர்டிக்கல் பார்த்துருந்தா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஆகிட போகுது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த முந்நூற்றி முப்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பதை ஒரு முறை எடுத்து செக் பண்ணி பார்த்து அதை கமெண்ட்டில் வைங்க. தொடர்ந்து நம்ம வந்து படிப்போம், நிறைய பிவைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், நிறைய கேள்விகள் பற்றி எல்லாம் பேசுவோம். வேறொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.